நம பார்வதீபதயே.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. அனைவருக்கும் வணக்கம். பக்தி மற்றும் இறை சிந்தனைகளை தொடர்ந்து வழங்கி வரும் டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நம் காஞ்சி மகான் பகுதியில் மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களை எப்படி போற்றினார், பக்தர்களுடைய பிரார்த்தனையை எப்படி நிறைவேற்றினார், இப்படியெல்லாம் பார்த்தோம் இல்லையா? இதுல பக்தர்கள் தனக்காக பிரயத்தனப்பட்டு செய்கிற காரியங்களுக்கு மகா பெரியவா எவ்வளவு முக்கியத்துவம் தந்தார் அப்படிங்கிற மாதிரியான சம்பவத்தை தான் பார்க்குறோம். மகா பெரியவா 68வது பீடாதிபதி. மகா பெரியவாக்கு முன்னாடி இருந்த குரு பரம்பரா எல்லாம் இருப்பா இல்லையா? அவளுடைய ஆராதனையெல்லாம் வரைச்ச அன்னைக்கு விசேஷமா அன்னதானம், சிறப்பு பூஜை, ஆராதனை, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாம் நடக்கும். அதை ரொம்ப சிரத்தையா பெரியவா ஏற்பாடு பண்ணி அந்த பிரார்த்தனையை செய்வார். அந்த மாதிரியான ஒரு தருணத்துல நிறைய பேருக்கு சாதம் பண்ணி போட வேண்டிய நிர்பந்தம் இருக்கும் இல்லையா? இதுக்கு மடத்துல இருக்கிறவா, அந்த பிட்சாவந்தனம் பண்றவா அல்லது சின்ன லெவல்ல அன்னதானம் பண்றவா மட்டும் இந்த காரியத்தை பண்ணிட முடியாது. இந்த மாதிரி ஒரு 500 பேருக்கு 1000 பேருக்கு அன்னதானம் படைக்கிறச்ச, அது மாதிரியான விஷயங்கள் பண்றச்ச அந்த அனுபவம் இருந்த ஒருத்தர் தான் அதை பண்ண முடியும். இது மாதிரியான பெரிய ஆராதனை விசேஷங்கள்லாம் நடக்கிறச்ச அன்னதானத்தினுடைய ஏற்பாடுகளே தனியா இருக்கும். 3 விதமா இருக்கும். அதாவது வேத வித்துக்கள் சாப்பிட்றது ஒரு மாதிரியும், பிராமணா சாப்பிட்றது ஒரு மாதிரியும், மற்றவங்கெல்லாம் சாப்பிட்றது ஒரு மாதிரியும் இருக்கும். இந்த 3 ஏற்பாடுகளையும் அந்த சமையல் செய்கிறவா செய்யணும். இதுல பாரபட்சமெல்லாம் எதுவும் கிடையாது. வேத வித்துக்களுக்கு சில வஸ்துக்கள் சேர்க்கக்கூடாது. அதனால அவளுக்கு ஸ்ரத்தையா அதை பண்ணுவா. பிராமணாலா இருந்தா அவளுக்கும் சில வஸ்துக்கள் ஏத்துக்க மாட்டா. ஸோ அவ சாப்பிட்றதுக்கு தகுந்த மாதிரி பண்ணணும். மற்றவாள்லாம் எல்லா வஸ்துக்களையும் அவ சாப்பிடுவா. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை பார்த்து பார்த்து பண்ணணும் இல்லையா? அதற்கு பக்குவமுள்ள ஒரு சமையல்காரர் தான் அதை பண்ண முடியும். அப்படி மகா பெரியவானுடைய மடத்துல இந்த மாதிரியான ஆராதனை விசேஷங்களுக்காகவும் மற்ற பெரிய அளவில் நடக்கிற அன்னதானத்துக்கும் ஒரு அன்பர் அவராக சிரத்தை எடுத்து வந்து இந்த காரியங்களை பண்ணி கொடுப்பார். நிறைய வருஷங்கள் பண்ணிட்டு இருந்தார். ஒரு முறை இந்த மாதிரியான குரு பரம்பரா ஆராதனை நடக்கிறச்ச அவரை மடத்துல கூப்பிடலை. அந்த காலத்துல எல்லாம் ஃபோன் வசதி இல்லாததுனால கடிதம் மூலமாக தான் எழுதி கூப்பிடுவா இல்லையா? அப்படி கூப்பிடலை. இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா, மடத்து மேனேஜருக்கு இன்னும் 2-3 சமையல்காரர் அறிமுகமாகியிருந்தா அவளை வச்சு இதை பண்ணிடலாம், ஊர்ல இருந்து அவளை ஏன் வர வைக்கணும், அவருக்கும் வயசாயிடுத்து, அவரை ஏன் சிரமப்படுத்தணும் அப்படிங்கிற எண்ணத்துல அவர் கடிதம் எழுதலை. ஆனா வருடம் வருடம் இதை சிரத்தையா செய்யற ஒருத்தர் அந்த தருணம் வந்தோடனே நமக்கு ஏன் கடிதம் எழுதலை, இந்த டைம்ல தானே ஆராதனை வரும் அப்படின்னு அவர் அவராகவே அதை யோசிச்சுட்டு மடத்துக்கு வர்றார். அப்போ பெரியவாளுடைய குருவுக்கான ஆராதனை அது தொடர்பான விசேஷங்கள்லாம் பூஜைகள்லாம் நடந்துட்டுருக்கு. அதை பார்த்தோன்னே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து. ஏன் இந்த வருடம் நம்மளை அழைக்கலை அப்படின்னு அந்த மேனேஜர்கிட்ட போய் விசாரித்தார். அவரும், உங்களுக்கு வயசாயிடுத்து, நீங்கள் வந்து சிரமப்பட்டு செய்கிறத விட இங்கே இருக்கிறவாளே பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு கடிதம் எழுதலை அப்படின்னு சொன்னார். அவர் எப்படியாவது தன்னால் முடிஞ்ச அளவு இந்த கைங்கரியத்தில் ஈடுபடணும் அப்படிங்கிற ஆர்வம், பெரியவா மேலே இருந்த பக்தி தான் அவர் இவ்வளோ வருடம் இந்த சமையல் கைங்கரியம் பண்ணினதுக்கு காரணம். இப்போது மேனேஜர் இப்படி சொன்ன உடனே அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுத்து. இருந்தாலும் நான் வந்ததுக்காகவே நான் பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவராகவே எல்லா வேலைகளையும் இழுத்து போட்டு பண்ணினார். அன்னதான சமயத்தில் அவர் கொஞ்சம் பார்க்காம விட்டுட்டார், குழஞ்சு போயிடுத்து. மேனேஜர் வந்து இந்த சமையல்காரரை யூஸ் பண்ணவே கூடாது அப்படின்னு நினைச்சார். ஆனால் இவராக வாலண்டியராக வந்து இதை பண்ணுறாரு இல்லையா? இப்போது சாதம் குழஞ்ச உடனே மேனேஜருக்கு கோபம் வந்துடுது. இது மாதிரி ஏதாவது ஆகும்னு தெரிஞ்சுதான் உங்களை நான் கூப்பிடவே இல்லை, நீங்களா இப்போ வழியை இழுத்து போட்டு செஞ்சு இதெல்லாம் கெடுத்து வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டார். அந்த சமையல்காரருக்கு ரொம்ப வருத்தம், இப்படி ஆயிடுதே அப்படின்னு. இருந்தாலும் அவர் பணிவா, மேனேஜர் இப்படி திட்டுற அளவுக்கு நம்ம பண்ணிட்டோமே அப்படின்னு வருத்தப்பட்டார். இருந்தாலும் ரொம்ப பணிவா, எல்லாரும் மதிய உணவுக்கு உட்காரத்துக்கு முன்னாடி நான் மறுபடியும் சாதம் சரியாக வடித்து தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப சிரமப்பட்டு சரியாக ஒரு பதத்தில் சாதம் ஏற்பாடு பண்ணி தந்துட்டார்.
இப்போது எல்லாரும் உக்காந்துட்டா வேத வித்துக்களுக்கான சாதமெல்லாம் பரிமாற எல்லாம் ரெடியாக இருந்தது. எல்லாரும் உட்காந்துருந்தா அப்போ Periyava உள்ளே வந்தா. Periyava வை பார்த்தோன்னே எல்லாரும் மரியாதை நிமித்தமாக எழுந்திருக்க நினச்சாங்க. ஆனால் Periyava எல்லோரையும் அமர சொன்னா. வந்து நேராக சாதம் இருந்த அந்த அண்டானை பார்த்தா. பார்த்துட்டு சாதம் ஏன் இப்படி இருக்கு அப்படின்னு மேனேஜரை பார்த்து கேட்டா. மேனேஜர், இல்லை Periyava, அவள் ஏற்கனவே குழச்சி வச்சுருந்தா, அதை சரி பண்ணி மறுபடியும் பண்ண சொல்லி இப்போ சரியாக பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே அந்த குழஞ்ச சாதத்துக்கு திட்டின விஷயங்களை எல்லாம் Periyava கிட்ட அந்த மேனேஜர் சொல்கிறார். Periyava கொஞ்சம் தன்னுடைய குரலை அதிகப்படுத்தி, சாதம் எப்படி வடிக்கணும், எப்படி பரிமாறணும் அப்படின்னு உனக்கு எல்லாம் தெரியுமா? இவ்வளோ வருஷமா பண்ணவாளுக்கு நீ எப்படி சாதம் வடிக்கணும்னு சொல்லி தந்தியா? இந்த மாதிரி பருக்க பருக்கையா இருந்தா எப்படி பரிமாற முடியும்? வேத வித்துக்களுக்கு சாதம் பரிமாறச்ச ஒரு பருக்க கூட அடுத்த இலையில விழக்கூடாது அப்படிங்கிறது உனக்கு தெரியாதா? இவ்வளோ வருஷமா இவ்வளோ அனுபவம் உள்ள ஒரு சமையல்காரருக்கு நீ எப்படி சாதம் வடிக்கணும்னு சொல்லி தந்தியா அப்படின்னு Periyava திட்டுறார். இதை பின்னாடி இருந்து அந்த சமையல்காரர் பார்த்துட்டு அப்படியே சாந்தமாக நிற்கிறார். அவர் குழஞ்ச சாதம்னு சொன்ன இல்லையா, அந்த சாதத்தை எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்கிறார். குழஞ்ச சாதம் தான் சாம்பார், ரசம் இதில் எல்லாம் ஈஸியாக மிக்ஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் டைஜஷனும் ஈஸியாக ஆகும். அதனால தான் அவள் பக்குவமாக பார்த்து கொஞ்சம் கொலையாக வடிக்கிறாள். அதை போய் திட்டி இந்த மாதிரி பருக்க பருக்கையாக சாதம் எடுத்துகிட்டு வந்தால் எப்படி அப்படின்னு அந்த மேனேஜருக்கு புத்திமதி சொல்லி அந்த குழஞ்ச சாதத்தை எடுத்துகிட்டு வந்து இந்த வேத வித்துக்களுக்கெல்லாம் பரிமாற சொல்கிறா. Periyava இப்படி தான் மிஸ்டேக் பண்ண ஒரு விஷயத்தை கூட Periyava எல்லோர் முன்னிலையிலும் உயர்த்தி பேசியது அந்த சமையல்காரருக்கு பெரிய ஒரு ஆறுதலாக இருந்தது. அதாவது ஒரு கைங்கரியம் நாம் பண்ணுறோம் அப்படின்னா அந்த கைங்கரியத்தில் ஆசைப்பட்டு தான் அந்த கைங்கரியம் நம்ம பண்ணுறோம். நம்மளுடைய அதீத ஈடுபாடு அதில் இருக்கும். ஏதோ ஒரு காரணத்தினால அதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் நடந்துருதுன்னா அதை பெரிதுபடுத்தக்கூடாது அப்படிங்கிறது தான் Periyava இந்த சம்பவத்தில் நமக்கு சொல்கிறார்.
இன்னொன்று, குலைவான சாதம் தான் எல்லா வஸ்துலேயும் ஈஸியாக மிக்ஸ் ஆகும் அப்படி சொன்னார்ல. நம்மளுடைய வாழ்க்கையிலும் நாம் குலைவாக போனால் தான் எல்லோரோடும் உறவாட முடியும், எல்லோரோடும் பழக முடியும் அப்படிங்கிற இந்த விஷயத்தை தான் பெரியவா நமக்கு சொல்லாமல் சொல்லியிருக்கார். மகா பெரியவா இன்னொரு முறை ஒரு பெரிய பணக்காரர் அவர் தோட்டத்தில் விளைஞ்ச வாழைத்தார் எடுத்துட்டு வந்தார். அந்த தார் ஒரு ஆள் உயரம் இருக்கும். அதில் எப்படியும் ஒரு 2000 பழங்கள் இருக்கும். அப்படி 2 தாரை 4 பேர் அவருடைய வேலைக்காரங்க தூக்கிட்டு வர மாதிரி பண்ணி பெரியவா கிட்ட சமர்ப்பிக்க வந்தார். அது ஒரு கிராமம். அந்த கிராமத்துல முகாம் போட்டிருந்தச்ச இந்த சம்பவம் நடக்கிறது. அந்த பணக்காரர் பெரியவா மேல ஈடுபாடு உள்ளவர். பெரியவாளுக்கு அந்த வாழைத்தாரை சமர்ப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டு வந்து சமர்ப்பிக்கிறார். அதை சமர்ப்பிச்சுட்டு நமஸ்காரம் பண்ணி பெரியவா கிட்ட ஆசீர்வாதமும் குங்கும பிரசாதமும் வாங்கிட்டு கிளம்பிடுறார். பெரியவா அந்த வாழைத்தாரை காண்பிச்சு தன் பக்கத்தில் இருந்த அணுக்கத்தொண்டர்கள்ட்ட சொல்றார், பாத்தியா இந்த வாழைத்தார் எவ்வளவு பெருசா இருக்கு, பழங்கள்லாம் எவ்வளோ பெருசு பெருசா இருக்குல்ல, பார்த்த உடனே சாப்பிடணும்னு தோணுது இல்லையா அப்படின்னு பெரியவா கேட்குறார். எல்லோரும் கொஞ்சம் ஆசையோட ஆமா பெரியவா அப்படின்னு சொல்றாங்க. யாரும் நீங்க சாப்பிடக்கூடாது, நேரா பக்கத்தில் இருக்கிற புளிய மரத்துல போய் கட்டிடுங்க அப்படிங்கிறார். அணுக்க தொண்டர்களுக்கெல்லாம் ஆச்சரியம், இவ்வளவு பழத்தை பார்த்தாலே நம்ம சாப்பிடணும்னு தோணுதே, இந்த பழத்தை போயிட்டு புளிய மரத்துல கட்டி என்ன ஆகும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனா பெரியவா சொன்னா அதுல ஒரு காரணம் இருக்கும் இல்லையா? சாயந்தரமா அந்த ஊர்ல இருக்கிற மக்கள்லாம், அதாவது வேலைக்கு போற ஆண்கள்ல நிறைய பேர் குடிக்கிற பழக்கம் உள்ளவங்க. அவங்க சாயந்தரமா வேலை முடிச்சுட்டு அதுக்கான கூலியை வாங்கிட்டு அந்த பைசால குடிச்சிட்டு வீட்டுக்கு வரச்ச பசியோட வராங்க. வந்து சாப்பாடு இல்லாம கட்டின பொண்டாட்டியை அடிச்சு குழந்தைங்களை படாத பாடுபடுத்தி, ஸோ இந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் அந்த ஊர்ல தினமும் நடக்கிறது. இவங்க எல்லாமே அந்த வேலை முடிச்சுட்டு அந்த புளிய மரத்தை கிராஸ் பண்ணி தான் வரணும். அந்த புளிய மரத்துல இப்படி ஆள் உயர 2 தார் வாழைப்பழம் தொங்குச்சுன்னா எப்படி இருக்கும்? வந்தவங்க எல்லாம் சாப்பிட்றாங்க. அதாவது மது குடிச்சிட்டு வந்த அந்த ஆண்கள்லாம் அந்த வாழைத்தாரை மொத்தமாக காலி பண்ணிடுறாங்க.
Periyava கிட்ட இதை அணுக்கத்தொண்டர் ஒருவர் வந்து சொல்றார், அந்த வாழைத்தார் எல்லாத்தையும் காலி பண்ணிட்டாங்க பெரியவா அப்படின்னு. மறுபடியும் அடுத்த நாள் பெரியவா அதே மாதிரி 2 தாரை அதே புளிய மரத்தில் கட்டுங்க அப்படி சொல்றார். இப்படி தொடர்ந்து ஒரு 3-4 நாள் கட்ட சொல்றார். அதே மாதிரி அந்த மது அருந்திய ஆண்கள் எல்லாம் வந்து அதை சாப்பிட்றாங்க, போகிறாங்க. ஒரு வாரம் கழிச்சு ஒரு முதியவர் பெரியவா கிட்ட வர்றார். வந்து அப்படியே சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி, நாங்கள் இவ்வளவு நாள் எவ்வளவோ பேசியும் எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நடக்க முடியாத ஒரு காரியத்தை நீங்கள் ஒரு வாழைத்தாரில் சாதிச்சிட்டீங்க பெரியவா அப்படின்னு சொல்கிறார். அந்த பழங்களை எல்லாம் தினமும் சாப்பிட்டு வந்தவங்க இது யார் இங்கே வச்சா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அந்த ஊர்க்காரங்கெல்லாம் பெரியவா தான் இப்படி கட்ட சொன்னா அப்படின்னு சொல்லியிருக்கா. பெரியவா யார் அப்படின்னு அந்த மதுப்பிரியர்களுக்கெல்லாம் தெரியாது. அதுக்கப்புறமா பெரியவா காஞ்சிபுரத்துலேருந்து வந்திருக்கார், இங்கே முகாம் போட்டிருக்கார், சனாதன தர்மங்களை உலகத்துக்கு எடுத்து சொல்றதுக்காக இந்த மாதிரி யாத்திரை போயின்னு இருக்கார். எந்த வித ஆடம்பரமும் இல்லாமல் எளிய உருவத்தோட ஒரே ஒரு வஸ்திரத்தோட கால்நடையாக நடந்து யாத்திரை போகிறார் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இந்த ஊர் மக்கள் சொல்ல தெரிய வர்றது. என்ன ஆச்சரியமோ தெரியல, மகா பெரியவானுடைய அனுக்கிரகம் அவங்களுக்கு இருந்தது. அடுத்த நாள்லேருந்து அவங்க குடிக்கிறதையே விட்டுட்டாங்க. பெரியவா கிட்ட வந்து பக்தி சிரத்தையா மன்னிப்பு கேட்டுட்டு நாங்கள் இனிமேல் குடிக்கவே மாட்டோம்னு பெரியவா கிட்ட சத்தியம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனாங்க. இதை அந்த பெரியவர் வந்து, எங்கள் ஊரில் இப்படி ஒரு விஷயம் நடக்காதான் நாங்கள் ஏங்கிட்டு இருந்தோம், அதை நீங்கள் வந்து இவ்வளவு அற்புதமாக நடத்தி காட்டிட்டீங்க பெரியவா அப்படின்னு பெரியவாவுக்கு நன்றி சொல்லி நமஸ்காரம் பண்ணார். மகா பெரியவா இது மாதிரியான விஷயங்களை தன்னுடைய பக்தர்களுக்கு எவ்வளவு எளிமையாக பண்ண வைக்க முடியுமோ அதை செய்வார். நாம் இந்த காஞ்சி மகான் பகுதியில் மகா பெரியவானுடைய சரித்திரத்தை நிறைய சொல்லிகிட்டே வரோம். இந்த சரித்திர பதிவுகளை நாம் வீடியோ பதிவாக எடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய சங்கல்பம். அதை தொடர்ந்து நம்ம கருணை கடல் அப்படிங்கிற பெரியவானுடைய வாழ்க்கை சரிதத்தை முழு வாழ்க்கையையும் வீடியோ பதிவாக நாம் பதிவு பண்ணி யூடியூப்லேயோ சோசியல் மீடியாலேயோ நாம் அதை தொடர்ந்து வெளியிட்டோம் அப்படின்னா இந்த விஷயங்கள் வரும் தலைமுறைக்கு ஒரு 10-20 வருஷம் கழித்து மகா பெரியவாளை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுற தலைமுறைக்கு இது பரம உபயோகமாக இருக்கும் அப்படிங்கிற ஆசையோட ஜாயின் 36393 அப்படிங்கிற ஒரு கேம்பெயின் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அது மூலமாக மகா பெரியவா இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களின் அடிப்படையில் அவ்வளவு பக்தர்களை இணைச்சி இந்த கைங்கரியத்தை நாம் முன்னெடுத்திருக்கோம். அதில் நிறைய அன்பர்கள் அந்த குரூப்பில் இணைஞ்சிருக்காங்க. மகா பெரியவா அனுகிரகத்தில் நீங்களும் அந்த குரூப்பில் இணைஞ்சி மகா பெரியவானுடைய கருணை கடல் என்னும் வாழ்க்கை சரிதத்தை பதிவாக உருவாக்குறதுக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு நம்புகிறோம். மகா பெரியவானுடைய அற்புத அனுபவங்களை நாம் தொடர்ந்து சிந்திக்க டெம்பிள் தர்ஷன் யூடியூப் சேனலுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.